வணக்கம் நண்பர்களே. நமது இயல்பான குணம் அப்படிங்கிறது என்னன்னா, இறைவன் நமக்கு இன்பில்ட்டா கொடுக்கக்கூடிய பொறுமை, தைரியம், உறுதி, தூய்மை, முழுமை, இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் தான். இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய வழியில் நடந்தோம்னா நம்ம மேலான நிலைக்கு போக முடியும். ரொம்ப எளிமையான வாழ்க்கையை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். நம்ம கடுமையான முயற்சி செய்துதான் நம்முடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கோம். வாழ்க்கைங்கிறது ரொம்ப இனிமையானது, எளிமையானது. நீங்க செல்வந்தரா வாழணும்னா உங்களுடைய இயல்புல இருக்கணும். அந்த செல்வம் உங்களுக்கு பயன்படணும்னா நீங்க உங்களுடைய இயல்புல இருக்கணும். அந்த இயல்பை எப்படி நம்ம பெறுவது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம ஒரு சத்சங்கமா பேசுவோம். நான் காலையில இறைவனுடன் ஒன்று கூடல்ங்கிற தலைப்புல ஒரு கூகுள் மீட்ல கலந்து பேசுறேன். நீங்களும் வாங்க.